Tiruppur மாநகராட்சி தாய் சேய் நல மையத்தில் காலாவதியான குளுக்கோஸ் செலுத்தப்பட்ட விவகாரத்தில் மூன்று பேரை பணியிட மாற்றம் செய்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அருண்குமார். வணக்கம் அருண்குமார், இந்த விவகாரம் தொடர்பாக யாரெல்லாம் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பூர் மாநகராட்சியில் தாய் சேய் நல மையத்தில் காலாவதியான குளுக்கோஸ் விவகாரம் தொடர்பாக மூன்று பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட அவிநாசி சாலையில் உள்ள தாய் சேய் நல மைய மருத்துவமனையில் ஏராளமான கர்ப்பிணி பெண்கள் மருத்துவம் பார்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பெரியார் காலனி பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் மனைவி வான்மதி, இவர் ஐந்து மாத கர்ப்பமாக உள்ளார். மருத்துவ பரிசோதனைக்காக வந்துள்ளார். ஊட்டச்சத்து குறைபாடு இருந்ததால் அவருக்கு மாத்திரைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக வழங்கக்கூடிய குளுக்கோஸ்கள் வழங்கப்பட்டது. வான்மதி குளுக்கோஸை நேற்று காலை சாப்பிடும் பொழுது அதில் உள்ள தேதியை பார்த்துள்ளார். அது காலாவா காலாவதியாகி இருந்தது. இதைத் தொடர்ந்து தாய்சேய் நல மையத்திற்கு தனது கணவர் மற்றும் உறவினர்கள் சமூக ஆர்வலர்களுடன் முற்றுகையிட்டனர். தொடர்ந்து மாநகராட்சி நல அலுவலர் கலைச்செல்வன் சம்பவ இடத்திற்கு வந்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மையத்தில் ஆய்வுகள் மேற்கொண்டு காலாவதியான குளுக்கோஸ் பாக்கெட்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து மையத்தில் உள்ள அனைத்து பெட்டியிலுமே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் கர்ப்பிணி பெண்ணுக்கு காலாவதியான குளுக்கோஸ் வழங்கிய விவகாரத்தில் மருந்து ஆளுநர் வீரபராசக்தி, லேப் டெக்னீஷியன் நாகஜோதி, செவிலியர் கோமதி ஆகியோருடன் மாநகர நல அதிகாரி முருகானந்தம், உதவி நல ஆய்வு அதிகாரி கலைச்செல்வன் ஆகியோர் விசாரணை நடத்தினர். விசாரணை முடிவில் மூவரையுமே பணியிட மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.